அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு எண்ணி 10 நாளில் உங்கள் விதி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் ஏற்படக்கூடிய அதிரடியான கிரக மாறுதல் என்ன? ரிஷபராசிக்காரர்களுக்கு அந்த நாள் மார்ச் 29ஆம் தேதி அன்று ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் என்ன? நிச்சயமாக யாராலும் தடுக்க முடியாத மாற்றம் உறுதியாக உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு 9 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாகவும் திகழக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக திருக்கணிதத்தின்படி லாபஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. லாபஸ்தானத்திற்குரிய பலனை இந்த தருணத்திலிருந்து நிறைவாக சந்திக்க முடியும். எனவே இந்த தருணத்தில் இருந்து லாபஸ்தானத்தில் நுழையக்கூடிய சனியின் அமைப்பால் உறுதியாக உங்களது விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான அதிரடியான மாற்றத்தை ரிஷபராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 9 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். பாக்யாதிபதியும் கர்மாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தில் திருக்கணிதத்தின்படி நுழைந்தாலும் அங்கு சில மாதங்களில் வக்ரகதியில் திரும்பி பின்னோக்கி நகர்ந்து மீண்டும் வக்ர நிவர்த்தி பெற்று தொழில் ஸ்தானத்தில் அமருவார். முழுமையாக 2025 மார்ச்சிலிருந்து லாபஸ்தானத்தில் நிறைவாக அமரப் போகிறார். அதற்கு பிறகும் வக்ரகதியில் திரும்பி வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வருவார். எனவே இந்த வேலை என்பது உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு நேர்கதியில் சஞ்சரித்தாலும் சரி, வக்ரகதியில் திரும்பினாலும் சரி, நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பத்தையும் வாய்ப்பையும் அள்ளி கொடுப்பதால் நிச்சயமாக இந்த வேலை என்பது ரிஷபராசிக்காரர்களுக்கு அமோகமான மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. பொதுவாகவே நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் இழந்தாலும் கூட லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தில் நுழைகிறாருங்க. லாபத்தை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பிற்கு மாறுவது உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் 11ஆம் இடத்தில் தடையற்ற முறையில் பணவரவை நிறைவாக பெறக்கூடிய வகையிலும் லாபத்தை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையிலும் அதிரடியான மாற்றத்தை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறார். எனவே ரிஷபராசிக்காரர்கள் இந்த வேலையை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில் வளம் சிறப்பதோடு மட்டுமல்லாது நிரந்தர வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியாக நிரந்தர வருமானம் என அனைத்து வகையான நன்மைகளும் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கும் நேரமாக மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே இன்னும் சரியாக எண்ணி 10 நாளில் மிக சிறப்பாக உங்களுடைய விதி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் யாராலும் தடுக்க இயலாது என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றம் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைப்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்க முன்னேற்றத்தை மிக சிறப்பாக பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது பொதுவாகவே சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 3, 6, 10 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக மிக முக்கியமான இடமாக பார்க்கக்கூடிய லாபஸ்தானத்தில் பலனை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் அமர்ந்திருப்பது அதிரடியான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக அள்ளி கொடுக்க போகிறார். எனவே இந்த மாறுதல் என்பது உறுதியாகவே உங்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. இந்த தருணத்தில் லாபஸ்தானம் வலுவுள்ளதாக மாற்றப்படுவதால் உறுதியாகவே குடும்ப வருமானம் அதிகரிக்கும். அது மட்டுமல்லாது சனியின் பார்வை ராசியை பார்ப்பதோடு மட்டுமல்லாது 5, 8 ஆகிய இடங்களையும் பார்க்கிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல யோகம் நிறைவாக உண்டு. இந்த தருணத்தில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் தொல்லை இல்லாமல் சிறப்பாக செய்து முடிக்க முடியுங்க. ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் வரும். பயணங்கள் பலனளிக்கக்கூடிய வகையில் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சொந்த வீடு கட்டுவதற்கான யோகமும் நிறைவாக உண்டு. கல்யாண கனவுகள் சிறப்பாக கைகூடும். இந்த தருணத்தில் புத்திர பாக்கியம் உள்ளிட்ட குடும்பத்தில் பல்வேறு வகையான குதூகலம் நிறைந்த நிகழ்வுகளை லாபஸ்தானத்தில் பலம் பெறக்கூடிய சனி அள்ளி தரப்போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையில ஆச்சரியம் நிறைந்த நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உறுதியாகவே சனியின் பார்வையால் மிக சிறப்பாக உங்களை தேடி வரும். இந்த தருணத்தில் இடமாறுதல், ஊடு மாறுதல், வேலை மாறுதல் என சில மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அவை எதிர்கால நலனை மிக சிறப்பாக மாற்றிக் கொடுப்பதற்கான நிறைவான சந்தர்ப்பத்தை அள்ளி கொடுக்க போகின்றன. சரியாக பயன்படுத்திக் கொண்டால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக உங்களை தேடி வரும். எனவே சரியான முறையில் ரிஷபராசிக்காரர்கள் துல்லியமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்பு எதுவாக இருந்தாலும் தடை தாமதமின்றி சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. குறிப்பாக ராசியின் அதிபதியும் குருவும் பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய கிரகங்களாக இருக்கின்றன. அந்த வகையில் குருவும் ஜென்மராசியை விட்டு விலக போகிறார். சனியும் லாபஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் உறுதியாகவே ரிஷபராசிக்கார பெண்மணிகளுக்கு குதூகலமும் கொண்டாட்டமும் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து ஒற்றுமை நீங்கி ஒற்றுமை பிறப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இல்லத்தில் பெண்மணிகள் நினைக்கக்கூடிய சுபகாரியங்கள் தடையில்லாமல் கைகூடும். இந்த தருணத்தில் நீங்கள் நினைத்தபடியே திருப்திகரமான வருவாயை பெறக்கூடிய வகையில் தொழில் ரீதியான வாய்ப்புகளும் உத்தியோக ரீதியான சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைக்கும். சொந்த பந்தங்கள் போற்றக்கூடிய வகையிலும் நண்பர்கள் உற்றார் உறவினர் மதிக்கக்கூடிய வகையிலும் உங்களுடைய செயல்பாடுகள் மிகவும் சிறப்பாக அமைய போகிறது. வக்ர காலகட்டத்தில் கர்மத்தை நோக்கி நகர்வதால் உறுதியாகவே இந்த காலகட்டத்தில் தைரியம் அதிகரிக்குங்க. தைரியம் குறையாமல் அனைத்து வகையான பணிகளையும் குறுக்கீடு இல்லாமல் சிறப்பாக செயலாற்றுவதற்கான நல்ல வாய்ப்பை நிச்சயமாக அள்ளி கொடுப்பார். பல்வேறு வகையான வேற்றுமை இருந்தாலும் அதில் முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளிலும் மிக சிறப்பான வளர்ச்சி இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. சுய தொழில் துவங்குவதோடு உங்களுடைய தனித்திறமையை வெளிக்கொணர்ந்து அதில் மூலமாக மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியை உறுதியாகவே சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் இந்த தருணத்தில் உண்டு. ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, உத்தியோகத்தில் நிரந்தர பணி என பல நல்ல மாற்றம் திருப்திகரமான சூழலை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும். மனக்கவலை, பல்வேறு வகையான பிரச்சனைகள் போன்றவை உறுதியாக இந்த தருணத்தில் விலகி மிக சிறப்பான வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய வாய்ப்பு நிறைவாக உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குருவும் மிக வலுவாக தனஸ்தானத்திற்குள் நுழைவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் அனைத்திலும் கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை கையில் எடுத்த கணமே திருப்திகரமாகவும் முழுமையாகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல யோகம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக ரிஷபராசிக்காரர்களை தேடி வரக்கூடிய இனிமையான தருணமாக மாற்றி அமைக்கிறாருங்க சனி பகவான். மறைமுகமான போட்டிகள், தொல்லைகள் விலகும். இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் கல்வி ரீதியாகவும் மிக சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவதோடு உங்களுடைய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் அதில் எளிதில் வெற்றி கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணமாக மாற்றி அமைக்கப் போகிறார். ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பெருவாரியான சிரமங்கள் விலகி உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றத்தை உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை சனி திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான மாற்றமும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களால் இயன்றவரை மற்றவர்களுக்கு சனிக்கிழமையில் அன்னதானம் கொடுங்கள். நல்ல பலன். உங்களுடைய விதிமாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக கைகூடும்.